பொன்னிக்கு தேவையான காய் எல்லாமே வாங்கிட்டு வந்து தனியாக அடுப்பு வச்சு சூப்பராக சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள டைனிங் டேபிளில் எல்லாருமே டின்னர் சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல வாசனை வருது, இன்னைக்கு நல்லா இருக்கு போல இருக்குது குழம்பு, யார் வச்சா அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சண்முகம் எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நல்ல சாப்பாடு தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. என்ன இது வெறும் தோசை தோசையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சண்முகம். ஆமாங்க, வேற என்ன பண்ணும், தோசை தான், இதுதான் ஹெல்த்தி ஃபுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஐயோ, இதான் ஹெல்த்தி ஃபுட், ஆமாம் நல்ல ஸ்மெல் வந்தது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாரு. அது எங்கேருந்து வந்தது தெரியுமா? என்னோட மருமக வெளியே சூப்பராக குழம்பு வச்சிட்ருக்காங்க, அங்கேருந்து தான் அந்த ஸ்மெல் வந்திருக்கு. பொன்னி தான் நல்லா குழம்பு வச்சு சாப்பாடு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு சந்திரசேகர். அதை கேட்டோடனே வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ அங்கேருந்து தான் வருதா, ரொம்ப நல்லா இருந்ததே அப்படின்னு சொல்கிறாரு. சரி எனக்கு இந்த தோசைலாம் வேண்டாம்மா, நான் அங்கே போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஜெயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அது என்ன இங்கேருந்து அங்கே போய் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா வெளியே தான் போகக்கூடாது, வாசலில் தானம்மா போய் சாப்பிட்றேன், இதில் என்னம்மா தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் போகிறாரு. எல்லாரும் தோசையை ஒழுங்காக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. ஐயோ குழம்பெல்லாம் நல்லா வச்சிருக்கா போல இருக்கே, ஐயோ கடவுளே நமக்கு எதுவுமே கிடைக்காது போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உஷா ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மூர்த்தி யோசிக்கிறாரு, ஐயோ அந்த குழம்பு நம்மளாம் போய் சாப்பிடக்கூடாது, ஆனால் போனால் கண்டிப்பாக எப்போவுமே நமக்கு இங்கே சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காரு. சண்முகம் பார்த்துட்டு இருக்காரு. ஐயோ கடவுளே நமக்கும் கிடைக்காதுன்னு சந்திரசேகர் போறாரு. வாங்க மாமா உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் போட்டு குழம்பு ஊற்றி தராங்க. என்னம்மா குழம்பு இது, காரக்குழம்பு மொச்சக்கட்டை போட்டு காரக்குழம்பு வச்சிருக்கேன், கத்திரிக்காய் போட்டு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா சூப்பராக இருக்குமா, என்ன டேஸ்ட்டுமா, இதில் கொஞ்சோண்டு கருவாடு போட்டு வந்தேன்னு வச்சுக்கியா ரொம்ப நல்லா இருந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. அது காசு இல்லைம்மா மாமா, காசு இல்லை என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு உன் கைக்கு தங்க வளையலே வாங்கி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரசிச்சு சாப்பிட்றாரு. அதை ஜெயா பார்க்கறாங்க.